எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த கொஸ்டின் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுகை மோனை இயைபு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா TNPSCலேயே இந்த தடவை குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, சரியா? ஸோ அதில் இந்த மேற்கதுவா எதுகை, கீழ்க்கதுவா எதுகை, பொழிப்பு மோனை, ஸோ அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மோ எதுகை மோனைங்க பார்த்தீங்கன்னா பரவலாக தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அந்த மேற்கதுவா எதுகை, கீழ்க்கதுவா எதுகை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் ஆகும், கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மோனை மோனை பார்த்தீங்கன்னா செய்யுளில் முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். மோனை பார்த்தீங்கன்னா முதன்மை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்தில் ஃபஸ்ட்டு எழுத்து எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மோனை, சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சீர்மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுளில் சீர்தோறும் முதலெழுத்து ஒன்று வருவது சீர்மோனை எனப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சீர்மோனை. கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா துப்பார்க்கு துப்பாய் துப்பாக்கி துப்பார்க்கு அப்படின்னு ஒரு ஆன்ஸ் ஒரு வரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இல்லை ஃபஸ்ட்டு பாருங்கள், தூ தூ தூ, அந்த தூ தூ மட்டும் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டியிருப்பாங்க. ஸோ இதுதான் இதோட மோனை. அதாவது மோனைனா முதலெழுத்து மற்றும் ஒன்றி வருவது. இது கீழே பாருங்கள், இக்குறப்பாவில் சுய் சீர்தேறும் முதலெழுத்துக்கள் அனைத்தும் தூ ஒன்றி வந்துள்ளன. இவ்வாறு முதலெழுத்து ஒன்றி வருவது சீர்மோனையாகும். ஸோ அதாவது ஒரு செய்யுள்ள ஒரு அடியில் ஒரு சீரில் முதல் எழுத்து மட்டும் ஒன்றி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சீர்மோனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிமோனை. செய்யுளில் அடிதோறும் முதல் எழு முதல் சீரின் முதல் எழுத்து ஒன்றி வருவது அடிமோனை ஆகும். அதாவது ஒரு செய்யுள்ள அடுத்தடுத்த லைன் ஒரே லைனில் இல்லாமல் அடுத்தடுத்த லைனில் அதோட ஃபஸ்ட் லெட்டர் ஒரே மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடிமோனை. அதாவது தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரியில் உள்ள தாவும் ரெண்டாவது வரியில் உள்ள தாவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா அடிமோனை. சீர்மோனைனா ஒரு சீரில் ஒரு வரியில் உள்ள ஃபஸ்ட் எழுத்து ஒன்று வருவது. அடிமோனை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எழுத்து இதுலேயும் ஒன்றி வந்திருக்கு, அது அடியில் ஒன்றி வந்திருக்கிறதுனால இது அடிமோனை, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இக்குறப்பாவில் முதலடியின் முதலெழுத்தும் இரண்டாம் அடியின் முதலெழுத்தும் ஒன்று வந்துள்ளன. இவ்வாறு அடிதோறும் முதலெழுத்து ஒன்று வருவது அடிமோனையாகும், சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மோனை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இது ஒரு சிம்பிளான கான்செப்ட் தான். ஒரு சீரில் மோனை வரும், இல்லைன்னா ஒரு அடியில் மோனை வரும், அவ்வளோதான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இணை மோனை, சரியா?
ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது இணைமோனை எனப்படும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சீரில் ஃபஸ்ட் எழுத்து மட்டும் ஒன்றி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சீர்மோனை. இது பார்த்தீங்கன்னா இணை மோனை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வர்ற ரெண்டு எழுத்தும் அடுத்த சீரில் வர்ற ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இணைமோனை. கடிந்த கடிந்தரார் செய்தாருக்கு அவைதாம். இதில் பார்த்தீங்கன்னா கடி கடி அப்படிங்கிற ஒரு ரெண்டு எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது இணைமோனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொழிப்பு மோனை. இதில் பார்த்தீங்கன்னா ஓர் அடியில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு மோனை எனப்படும். ஓர் அடியில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு மோனை எனப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பூ பூ இங்கே பூ. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பா பி பூ போ. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எல்லாம் அந்த பா ரிலேஷனில் உள்ள வரிசையிலே வருதுல்ல. ஸோ அதனால் உங்களுக்கு இதில் அந்த இது கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் அதோட அந்த பாவோட ரிலேஷன், இப்போ தாவோட ரிலேஷன் பார்த்தீங்கன்னா தா தி தூ தோ அந்த மாதிரி வரும். ஸோ பாவோட ரிலேஷன் ஒன்றி பூ பா பி போ. ஸோ அதில் வந்திருக்கிறதுனால அது பொழிப்பு முனை சொல்கிறாங்க. அடுத்த ஒருவு முனை. இது பார்த்தீங்கன்னா ஓர் அடியில் முதல் சீரிலும் நான்காம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்று வருவது ஓரிரு எனப்படும். ஃபஸ்ட்டு ஒன்று மூணு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொழிப்பு முனை. ஆனால் இதில் ஒன்றும் நாலும் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரு முனை. சரியா? பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்த்த. இது பார்த்தீங்கன்னா இங்கே போ இங்கே பூ இருக்குது. ஆனால் பா பூ அந்த ரிலேஷன் படி பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரே சேம் லெட்டர் மாதிரி தானே. போவும் பூவும் பார்த்தீங்கன்னா பாவிலிருந்து வந்தது தான். ஸோ அதனால் அதை சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஓருவு மோனை. ஃபஸ்ட்லேயும் மூணுலேயும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொழிப்பு மோனை. சரியா? ஸோ அந்த நம்பரை நீங்கள் நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா இங்கே ஒன்று மூணு, இங்கே ஒன்று நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க கூலி மோனை. கூலி மோனை பார்த்தீங்கன்னா பார்த்துங்க ஒன்று ரெண்டு மூணு. சரியா? ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் முதல் எழுத்து ஒன்று வருவது கூழை மோனை எனப்படும். ஃபஸ்ட்டிங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வார்த்தையிலையும் ஃபஸ்ட் எழுத்து என்ன பார்த்தீங்கன்னா தா தா தா. ஸோ இந்த மூணு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா கூழை மோனை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கதுவாய் மோனை. ஒன்று மூணு நாலு. சரியா? ஒரு அடியில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் நான்காம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் மோனை எனப்படும். பார்த்தீங்கன்னா வானின்று உலகம் வழங்கி வருதலால். இதில் ஒன்றாவது வார்த்தை, அப்புறம் மூணாவது வார்த்தை, அப்புறம் நாலாவது வார்த்தை, மூணுலேயுமே ஃபஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது மேற்கதுவாய் மோனை. அடுத்த கீழ்க்கதுவாய் மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் நான்காம் சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் மோனை எனப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு. சரியா? ஸோ அதில் நீங்கள் இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா தப்பு இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா இருள் மேல் இருவினையும் சேரா இறைவன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வார்த்தை, செகண்ட் வார்த்தை, அப்புறம் தேர்டு விட்டுருங்க, ஃபோர்த்து பாருங்கள், ஒன்று ரெண்டு நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஈ ஒன்று வந்திருக்கு. ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா கீழ்க்கதுவாய் மோனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா முற்றுமோனை. முற்றுமோனை பார்த்தீங்கன்னா செய்யுளில் நான்கு சீரிலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது முற்றுமோனை எனப்படும். சரியா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெற்றார் பெற்றின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு வார்த்தைகளையுமே உங்களுக்கு முதல் எழுத்து சேமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா முற்றுமோனை. முற்றும் முற்றும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்றும்னா அனைத்தும். சரியா? அந்த முற்றும் அனைத்துமே உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா முதல் எழுத்து ஒன்று வந்துச்சுன்னா அது முற்றுமோனை எனப்படும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுகை. எதுகையிலையும் இதே மாதிரி இருக்குது. சரியா? செய்யுளில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். எதுகை பார்த்தீங்கன்னா இரண்டாம், மோனைனா உங்களுக்கு முதல் முதல் எழுத்து, எதுகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் எழுத்து. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா செய்யுளில் சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது சீரெதுகை எனப்படும். சரியா? ஸோ அதே மாதிரி தான் சீர்மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது, சீர் எதுகைன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. சொல்லுக சொல்லிர் பயனுடைய சொல்லற்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்குது. சரியா? ஸோ அதனால உங்களுக்கு நீங்கள் இந்த வரியில் ஃபஸ்ட் எழுத்தை விட்டுட்டு செகண்ட் எழுத்து பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இது எதுகை. சீரில் இருக்கிறதுனால சீர் எதுகை. அடுத்து அடி எதுகை. செய்யுளில் அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது அடி எதுகை ஆகும். அதாவது தானம் தவமிரண்டும் தங்கா வேணுலகம் வானம் வழங்காதெனின். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டாவது அடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. ரெண்டு அடியில் ஃபஸ்ட்டு எழுத்தை விட்ட விட்டுட்டு அடுத்த ரெண்டு எழுத்துல பாருங்கள், இது நான் இந்த நாவும் இந்த நாவும் ஒரே மாதிரி இருக்குது. அதுவும் ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு அடி எதுகை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா உங்களுக்கு எதுகை. அதுவுமே சீரில் வந்துச்சுன்னா அது சீர் எதுகை. இப்போ அடியில் அடுத்தடுத்த அடியில் வந்துச்சுன்னா உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா அடி எதுகை. அடுத்தது பார்த்திங்கன்னா இணை எதுகை. சரியா?
ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் வரும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது இணை எதுகை எனப்படும். சரியா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பொய்மை சாரி பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ரெண்டும் எதுகை ஒரே மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எதுகைனா ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இங்கே என்ன இ இ அப்படிங்கிற ஒரு ரெண்டாம் எழுத்து சேமாக இருக்குது. ஒன்று ரெண்டில் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு இணை எதுகை. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு வார்த்தை பாருங்க, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற, முதல் ரெண்டு எழுத்தும் ரெண்டாவது வார்த்தையில் ரெண்டு வார்த்தையில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இணை எதுகை. அடுத்தது பார்த்திங்கன்னா பொழிப்பு எதுகை. பொழிப்பு எதுகைனா ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் மூணு சாரி ஒரு ஒரு அடியில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் வரும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை. அதாவது தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார். ஒன்று மூணில் பார்த்தீங்கன்னா இன் இன் அது பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இது பொழிப்பு எதுகை. அடுத்த ஓருவு எதுகை பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒன்று நாலு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. ஓருவு எதுகைனா ஒன்று நாலு, அதாவது ஃபஸ்ட்டு let first வார்த்தையில் உள்ள ரெண்டாவது எழுத்தும் நாலாவது வார்த்தையில் உள்ள ரெண்டாவது எழுத்தும் சேமாக இருக்கிறதுனால அது ஓருவு எதுகை. துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கூழை எதுகை. கூழை எதுகை பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் வரும் மூன்றாம் சீரிலும் வரும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது கூழை எதுகை எனப்படும். அதாவது ஒன்று ரெண்டு மூணு, ஒன்றாவது வார்த்தை ரெண்டாவது வார்த்தை மூணாவது வார்த்தை, இது மூணுலேயும் அதில் உள்ள ரெண்டாவது எழுத்து சேமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது கூழை எதுகை. பற்றுக பட்டற்றான் பற்றினை அப்பற்றை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வார்த்தையில் உள்ள ரெண்டாவது எழுத்து சேமாக இருக்கிறதுனால இது கூழை எதுகை. அடுத்த மோர் மேற்கதுவாய் எதுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு, ஒரு அடியில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் நான்காம் சீரிலும் வரும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் எதுகை எனப்படும். இதுவும் அதே மாதிரி தான் ஒன்று மூணு நாலாவது வார்த்தையில் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அலக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அலக்கொண்டல லா, அளப்போம்ல லா, இழப்பினும் லா, ஒன்று மூணு நாலில் அந்த ரெண்டாவது எழுத்து சேமாக இருக்கிறதுனால அது பார்த்தீங்கன்னா மேற்கதுவாய் எதுகை. அடுத்தது கீழ்க்கதுவாய் எதுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் அடியில் முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் நான்காம் சீரிலும் வரும் இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது கீழ்க்கதுவாய் எதுகை. ஸோ அதே மாதிரி ஒன்று ரெண்டு நாலில் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி முற்றெதுகைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இதில் எல்லாத்துலேயுமே சேர்த்து மொத்தமாக எல்லாமே எல்லா வார்த்தையிலையும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது பார்த்தீங்கன்னா முற்றெதுகை, முற்றும் எதுகை. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏய்வு. ஏய்வு பார்த்தீங்கன்னா செய்யுளின் அடிகளிலும் சீர்களிலும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ ஒன்றி வருவது இயைபு தொடை எனப்படும். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொண்டல் வானம் படிதரம் மூடும், நா கண்டன் பேரண்டந்தலை நாடும், கனகமுன்றில் அணம்விளை யாடும். மேற்கண்ட பாடல்களில் இறுதி ஒரே ஒலி தரும் கூடும், மூடும், நாடும், ஆடும் என சொற்கள் அமைந்துள்ளன. இவ்வாறு வருவது இயைபு தொடை எனப்படும். அதாவது நம்ம இங்கிலீஷில் ரைமிங் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இயைபினா இயைபுனா ரைமிங்ஸ். லாஸ்ட் எழுத்து ஒரே மாதிரி, லாஸ்ட் எழுத்து கிடையாது, லாஸ்ட் வார்த்தை நம்ம படிக்கும் போதும் ஒரே மாதிரி வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா கூடும், மூடும், நாடும், யாடும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு எக்ஸாம்பிள் கூட வைக்கலாம். தலை, அலை, மலை, கலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா பெறுவீர், வாங்குவீர், சேர்ப்பீர், உயர்ப்பீர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதும் உங்களுக்கு இயைபு தான். ஸோ ஓகேவா? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் இந்த தெளிவாக நீங்கள் இதை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக T N P S C எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் இந்த மார்க்கை மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.